V M I A S Academy, Dharmapuri.
வணக்கம், இது உங்கள் விஎம்ஐஏஎஸ் அகாடமி. இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆறாவது இயல் மூணில் இருக்கக்கூடிய கவிதை பேழை அறிவியலால் ஆள்வோம் பாடப்பகுதியில் இருக்கிற வினா தொகுப்புகளை பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி ஆறாவது இயல் ஒன்று, ரெண்டு மற்றும் இயல் மூன்றில் கவிதை பேழை நம்ம பார்த்துருக்கோம். அது பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. முதல் கேள்வி, வானை அளப்போம் கடல் மீனை அளப்போம் சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம் என்ற பாடல் வரியின் ஆசிரியர் யார்? வானை அளப்போம் கடல் மீனை அளப்போம் சந்திர மண்டலத்தில் கண்டு தெளிவோம் என்ற பாடல் வரிகளின் ஆசிரியர் ஆப்ஷன் ஏ பாரதியார். இதில் அவ்வளவா கேள்விகள் இல்லை. புத்தக பின்புற வினாக்கள் பார்க்குறோம். இரண்டாவது கேள்வி, மனிதன் எப்போதும் உண்மையையே டேஷ் மனிதன் எப்போதும் உண்மையையே உரைக்கின்றான். ஆப்ஷன் ஏ என்பது சரியான பதில். அடுத்த கேள்வி, ஆழக்கடல் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது ஆப்ஷன் டி ஆழம் பிளஸ் கடல். ஆழக்கடல் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது ஆழம் பிளஸ் கடல். நான்காவது கேள்வி, விண்வெளி என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது ஆப்ஷன் பி விண் பிளஸ் வெளி. விண்வெளி என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது விண் பிளஸ் வெளி. ஐந்தாவது கேள்வி, நீலம் பிளஸ் வான் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் நீலவான். ஆப்ஷன் சி என்பது சரியான பதில். ஆறாவது கேள்வி, இல்லாது பிளஸ் இயங்கும் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் ஆப்ஷன் சி இல்லாது இயங்கும். இல்லாது பிளஸ் இயங்கும் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் இல்லாது இயங்கும்.